நீங்கள் அறியாத பொழுது அல்லாஹ்வுடைய தூதருடைய சப்தத்திற்கு முன்னால் உங்களுடைய சப்தம் உயர்ந்தால் உங்களுடைய அமல்கள் அனைத்தையும் அல்லாஹ் அழித்து விடுவான். அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். அல்லாஹ்வுடைய தூதருடைய சப்தத்திற்கு மேல் உங்களுடைய சப்தம் உயர்ந்தால் உங்களுடைய அமல்கள் அழிக்கப்படும் என்றால், அல்லாஹ்வுடைய தூதரை பற்றி தவறாக பேசினால், அல்லாஹ்வுடைய தூதரை விமர்சனம் செய்தால், அல்லாஹ்வுடைய தூதரோடு சேர்த்து தவறான வார்த்தைகளை பயன்படுத்தினால், இந்த முஸ்லிம்களை அழிக்க வேண்டும், இஸ்லாமை அழிக்க வேண்டும் என்று திட்டங்களை கொண்டிருக்கக்கூடிய மக்களுக்கு எடுத்துச் சொல்லுங்கள். அல்லாஹ் அவர்களுடைய வாழ்வை இந்த உலகத்திலும் நாளை மறுமையிலும் தரைமட்டமாக அழித்து விடுவான். அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வுடைய தூதருக்கு நோவினை செய்வதை, அல்லாஹ்வுடைய தூதரை தீண்டுவதை, அல்லாஹ்வுடைய தூதரை தவறான முறையில் விமர்சிப்பதை யார் பொறுத்து கொண்டாலும், யார் ரோஷத்தை அடக்கி இருந்தாலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய ரோஷத்தை அடக்க மாட்டான். தன்னுடைய கோபத்தை அல்லாஹ் அவர்கள் மீது வெளிப்படுத்தியே தீருவான். நபிமார்களுக்கு நோவினை செய்பவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன கூறுகிறான் தெரியுமா? அவர்கள் மீது அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகிறது, மலக்குகளுடைய சாபம் உண்டாகிறது, ஒட்டுமொத்த மூமின்களுடைய சாபம் அவர்கள் மீது உண்டாகிறது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபிமார்களை பொதுவாக நோவினை செய்பவர்களுக்கு அல்லாஹ் கூறுகிறான் என்றால், அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விமர்சித்தால், அவர்களை தரைக்குறைவாக பேசினால், அவர்களை தரைக்குறைவாக விமர்சித்தால் என்ன நடக்கும்? கண்ணியத்துக்குரியவர்களே, யாருடைய சமூகம் இது? யாரை ரசூலாக ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய சமூகம் இது? இந்த சமூகத்திலே வாழக்கூடிய முஸ்லிம்களுக்கு முன்னால், முஹம்மது ரசூலை ஏற்றுக்கொண்ட சமூகத்திற்கு முன்னால் அல்லாஹ்வுடைய தூதர் விமர்சிக்கப்படுகிறார். அல்லாஹ்வுடைய தூதரை பற்றிய தவறான புத்தகங்கள் நாளுக்கு நாள் யூதர்களாலும் நஸ்ரானிகளாலும் மஜூசிகளாலும் எழுதப்பட்டு கொண்டே இருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதரை பெண்களை அதிகமாக திருமணம் முடித்தவர், அல்லாஹ்வுடைய தூதர் காபிர்களை அழிக்குமாறு கட்டளையிட்டவர், அல்லாஹ்வுடைய தூதர் எதிரிகளுடைய கழுத்தை தங்களுடைய கரத்தால் அறுத்தவர், அல்லாஹ்வுடைய தூதர் இப்படி, அல்லாஹ்வுடைய தூதர் இப்படிப்பட்டவர் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பாதுகாப்பானாக. இப்படி காபிர்கள் விமர்சனம் செய்வதை அறிந்து கொண்டிருக்கக்கூடிய சமூகம், கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய சமூகம், இதையெல்லாம் தெரிந்தும் அல்லாஹ்வுடைய தூதரை நாங்கள் நேசிக்கிறோம், பின்பற்றுகிறோம் என்று கூறக்கூடிய இந்த சமூகம் அல்லாஹ்வுடைய தூதருக்கு செய்த பணி என்ன? அல்லாஹ்வுடைய தூதருக்கு கொடுத்த கண்ணியம் என்ன? அல்லாஹ்வுடைய தூதருடைய மதிப்பை கண்ணியத்தை பாதுகாப்பதற்கு செய்த முயற்சி என்ன?
கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ்வுடைய தூதரை அறியாதவர்களுக்கு நாம் அறிமுகப்படுத்தி இருக்கிறோமா? அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்வை, அல்லாஹ்வுடைய தூதருடைய கண்ணியத்தை, அல்லாஹ்வுடைய தூதருடைய குணத்தை அல்லாஹ்வுடைய தூதரை அறியாத மக்களுக்கு இந்த முஸ்லிம் சமூகம் எடுத்து வைத்திருக்கிறதா? யோசித்து பாருங்கள். மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள். எனக்கு பிடித்தமாக இந்த உலகத்திலே ஒரு மனிதர் இருந்தால் அவரை பற்றி என் மனைவியிடத்திலே பேசுவேன், என் பிள்ளையிடத்திலே பேசுவேன். யாரையெல்லாம் நான் சந்திக்கிறேனோ அவரிடத்தில் எல்லாம் அவருடைய புகழை பகிர்ந்து கொண்டே இருப்பேன். ஆனால் முஹம்மது ரசூலை அறியாத ஒரு மனிதருக்கு நான் அறிமுகப்படுத்தி இருக்கிறேன். முஹம்மது ரசூலை நான் இந்த உலகத்திற்கு அவருடைய முஹம்மது ரசூலுடைய கண்ணியத்தை உயர்த்துவதற்காக நான் திட்டங்களை வைத்திருக்கிறேன் என்று கூறக்கூடிய சமூகமாகவா, என்று தங்களுடைய பாவங்களை எடுத்து வைக்கக்கூடிய சமூகமாகவா இந்த முஸ்லிம் சமூகம் வாழ்கிறது? யோசித்து பாருங்கள். ஏன் முஹம்மது ரசூலுடைய சமூகத்தை பின்பற்றக்கூடிய மக்களுக்கு முஹம்மது ரசூல் யார் என்று தெரியாது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நான் கேட்கிறேன், இந்த சமூகத்திலே வாழக்கூடிய முஸ்லிம்களை பார்த்து கேட்கிறேன், தமிழ் பேசக்கூடிய முஸ்லிம் சகோதர சகோதரிகளை பார்த்து கேட்கிறேன், உங்களுக்கு முன்னால் இப்போது கேட்கப்பட்டால் அல்லாஹ்வுடைய தூதருடைய மனைவிமார்களுடைய பெயர்கள் உங்களால் சொல்ல முடியுமா? அல்லாஹ்வுடைய தூதருடைய குழந்தைகள் எத்துணை சொல்ல முடியுமா? அல்லாஹ்வுடைய தூதருடைய பிள்ளைகளுடைய பெயர்கள் சொல்ல முடியுமா? அல்லாஹ்வுடைய தூதருக்கு எத்துணை ஆண் குழந்தைகள், அல்லாஹ்வுடைய தூதருக்கு எத்துணை பெண் குழந்தைகள்? யாரையாவது இங்கு எழுப்பி கேட்டால் நான் சொல்ல தயார் என்று சொல்லக்கூடிய மக்கள் இங்கு உண்டா? கையை உயர்த்துங்கள் பார்ப்போம். அல்லாஹ்வுடைய தூதருடைய மனைவிமார்களுடைய பெயரை சொல்லுவேன், அல்லாஹ்வுடைய தூதருடைய பிள்ளைகளுடைய பெயரை சொல்லுவேன், அல்லாஹ்வுடைய தூதருடைய இத்துணை பெண் பிள்ளைகள், இத்துணை ஆண் பிள்ளைகள் என்று பிரிப்பேன். சொல்ல முடியுமா?